பட்டா நிலத்தில் அனுமதி பெறாமல் மண் செம்மண் கிராவலை திருட்டுத்தனமாக இரவில் அள்ளி விற்பனை செய்யும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆண்டிப்பட்டி விவசாயிகள் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையடிவார கிராமமான பாலகோம்பையை சேர்ந்த விவசாய தம்பதியினர் வேல்முருகன், கோமதி. அவர்களுக்கு சொந்தமான 2.5 ஏக்கர் பரப்பளவு உள்ள தோட்டம் மற்றும் காடு கிராமத்தின் அருகே உள்ளது. இந்த தோட்டத்தில் தினம்தோறும் இரவில் அதே கிராமத்தை சேர்ந்த காளிராஜ் என்பவர் அரசு அனுமதி பெறாமலும் திருட்டுத்தனமாகும் பட்டா நிலத்தில் செம்மண் மண் கிராவல் அள்ளி ஆண்டிப்பட்டி மற்றும் தேனி பகுதியில் அதிக விலைக்கு விற்பனை செய்து லாபம் சம்பாதித்து வருகிறார். மேலும் இதேபோல பல்வேறு இடங்களிலும் இரவில் திருட்டுத்தனமாக மண் மற்றும் செம்மண் கிராவல் அள்ளி தொடர்ந்து விற்பனை செய்து தமிழக அரசை ஏமாற்றி அரசுக்கு வருமான இழப்பை ஏற்படுத்தியும் வருகிறார். இதுகுறித்து இப்பகுதி விவசாயிகள் பலமுறை ஆண்டிப்பட்டி ராஜதானி காவல்துறையினரிடம், வருவாய்த்துறையினரிடம் பலமுறை புகார் கூறியும் அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தினமும் இரவில் இதுபோன்று ஏராளமான அளவில் மண் திருடப்படுவதால் இப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டமும் குறைந்து விவசாயம் பாதிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதையடுத்து விவசாயி கோமதி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருட்டுத்தனமாக மணல் திருடி விற்பனை செய்யும் காளிராஜ் மீது புகார் மனு அளித்துள்ளார். மாவட்ட ஆட்சியராவது உரிய நடவடிக்கை எடுத்து தங்களது நிலத்தையும் பாலக்கோம்பை பகுதி விவசாயத்தையும் காப்பாற்றுவாரா என்பது அவர் எடுக்கும் நடவடிக்கையில்தான் தெரிய வரும் என வேதனையோடு காத்திருக்கின்றனர் ஆண்டிப்பட்டி விவசாயிகள்.